அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்குறது இந்த புண்ணியங்கள் செய்தால் கடவுள் நம்மை எப்பொழுதும் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். உலகத்திலேயே ஒரு சிறந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் யோக நூல்கள் சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் இந்த பூமிக்கு மேலே உயிரோட உலாவுறான் அப்படின்னு சொன்னால் பிரிதொரு உயிருக்கு ஏதோ ஒரு உயிரினத்திற்கு நாம் உதவி செய்கிறதுக்காக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோக நூல்கள் சொல்லுது. அந்த வகையில் இந்த புண்ணியங்கள் செய்தால் கடவுள் நம்மை எப்பொழுதும் கைவிட மாட்டார். இதில் ரொம்ப முக்கியமானதும் முதலாவதும் இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், மற்றவர்களுக்கு உற்சாகப்படுத்துறது, ஆறுதல் சொல்கிறது, அவங்கள மன வருத்தத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு தேற்றுதல் சொல்கிறது, இது இருக்கிறதுலே மகா மகா புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் நோயாளிகளை பார்த்தால் ஆறுதல் சொல்வது, இதெல்லாம் வந்து புண்ணியத்தில் முதல் வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஒரு உயிருக்கு வந்து உயிரங்களில் ஆன்ம திருப்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அது எப்பன்னா மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும்போது தான் அது நிகழுது. கண்ணதாசன் சொல்லுவா, ஆற்று வெள்ளம் தானே ஓடும், ஆசை வெள்ளம் அன்பை தேடும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அந்த நேரம் நால்வர் இருந்தால் அந்த நாலு பேருக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலில் வரும். அதனால ஆறு தான் தானாக ஓடும். மனித இனம் வந்து எப்பயுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையாக இருக்கிறதுக்கு அன்பை நாடி போவாங்க. அந்த அன்பை வந்து மற்றவர்கள் துன்பத்தில் இருக்கும்போது பகிர்ந்து கொள்ளுதல், நம்மளால பணம் கொடுக்க முடியலன்னா கூட பகிர்ந்து கொள்ளுதல் மிக சிறந்த புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்களில் சொல்லப்படக்கூடிய முதல் புண்ணியம் இதுதான். இரண்டாவது வகை என்னன்னு சொன்னால், ஏழைகளுக்கு உணவு அளிக்கிறது, அதாவது பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்கிறது மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. வேதங்களில் சொல்றது, ஒரு ஜீவனுக்கு உணவு கொடுப்பது அந்த ஜீவனுக்கு மட்டுமல்ல இறைவனுக்கும் சேர்த்து கொடுப்பதாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. கடவுள் மனித ரூபத்தில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி தான் வேதங்கள் சொல்லுது. எனவே ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய உதவி மனிதனுக்கு மட்டுமல்லாமல் இறைவனுக்கும் சேர்த்தே செய்யப்படுகிறது அப்படின்னு தான் வேதங்கள் சொல்லுது. அந்த வகையில பசிக்கு உணவளிக்கிறதும் தாகத்துக்கு தண்ணீர் கொடுக்கறதும் மிகப்பெரிய உதவியா இருக்கும். இது மட்டும் இல்லாம நாம தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்வதில் இன்னும் ஒரு பெரிய உதவியா இருக்கும். ஒரு பழமொழி இருக்கு, நீ அறிந்ததை விட குறைவாக பேசு, உன்னிடம் இருப்பதை விட குறைவாக காட்டு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனால் கல்வியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஆப்போசிட் ஆனது. உனக்கு என்ன தெரியுதோ அது மற்றவங்களுக்கு ஏற்றி வைக்கிறதுனால இந்த உலகத்தில் கல்வி அறிவு ஒரு அறிவு சார்ந்த விஷயங்கள் முன்ன வைக்கப்படுது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது கோயில்களை சுத்தம் செய்கிறது, கோயில்களில் வந்து பூஜை நடக்காமல் இருந்துச்சுன்னா பூஜைகளுக்கு விளக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி உதவிகள் செய்கிறது நம்முடைய பரம்பரைக்கு, நம்முடைய ஈரேழு பதினாலு பரம்பரை வரைக்கும் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லப்படுது. அப்புறம் பறவைகளுக்கு விலங்குகளுக்கு உணவளிக்கிறது மகா புண்ணியமாக வேதங்கள் சொல்லுது. வீட்டுக்கு வந்து யாசகம் கேட்கக்கூடிய யாசகர்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுத்து அனுப்புறது ஒரு பெரிய நன்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது, நமக்கு கல்வி போதித்த ஆசிரியர்கள் தாய் தந்தைகளை மரியாதையுடன் நடத்துவது புண்ணியத்திலும் மகா புண்ணியமாக கருதப்படுகிறது. நல்ல புத்தகத்தை மற்றவர்களுக்கு பரிசளிப்பது, பிறர் தவறு செய்தாலும் மன்னிப்பது, மனதில் எப்போதும் நல்ல சிந்தனையை வைத்திருப்பது, இவைகளெல்லாம் புண்ணியத்திலும் புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. நண்பர்களுக்கு உதவி செய்கிறது, தனக்கு கிடைத்த ஆசீர்வாதத்தை பிறருடன் பகிர்ந்து கொள்வது, பழமையான மரங்களை வெட்டாமல் காப்பது, மரம் நடுவது, விலங்குகளை காயப்படுத்தாமல் காப்பது, பிறர் இல்லாத போது அவர்களை காப்பது, யாரிடமும் மோசடி செய்யாமல் இருப்பது, உண்மையை பேசுவது, இவைகள்லாம் அஷ்டகர்மத்தில் முதல் படியாக இருக்கக்கூடிய ஏமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அகிம்சா, சத்தியமிஸ்தேயா, பிரம்மச்சாரியா, பரித்ராகா நாமி அப்படின்னு வரும். இந்த மாதிரி உயிர்களை கொல்லக்கூடாது, உண்மையை பேச வேண்டும், பொய் பேசக்கூடாது, சத்தியமாக இருக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் இதுதான். இதனுடைய ஒரே ஒரு ஏமத்தை கடைபிடிச்சாவே போதும், நம்ம எல்லாமே எல்லா புண்ணியங்களும் வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் இறைவனுடைய பெயரை தினமும் ஜபம் செய்வது, தினமும் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்வது, ஒரு ஒரு நிமிடமும் பிரபஞ்சத்தினுடைய பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த இந்த பஞ்சபூதங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களுக்கு நிலத்திற்கு நன்றி, நிலம் எனக்கு விளைபொருளை விலை கொடுத்ததற்காக நிலத்திற்கு நன்றி, நீருக்கு நன்றி, நீர் எனக்கு உணவை உற்பத்தி செய்தது கொடுத்து கொடுப்பது மட்டுமல்லாமல் உணவாகவும் பயன்படுத்துவதற்கு நீருக்கு நன்றி, நெருப்பு என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய மகாசக்தியான நெருப்பு சக்திக்கு நன்றி, வெளியில் இருக்கக்கூடிய தீப்பாஞ்சி அப்படின்ற கடவுள் பேரே நெருப்பு சக்தி தான், அந்த நெருப்பு சக்திக்கு நன்றி, காற்று சக்திக்கு நன்றி, காற்று எப்பொழுதும் என்னுடைய ஜீவனை இந்த சிவத்தை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய ஜீவனை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காற்றுக்கு நான் நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்றது. அப்புறம் ஆகாய சக்திக்கு பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மறைவான விஷயங்கள் எல்லாம் இறை சக்திகள் எனக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாயத்துக்கு நன்றி சொல்றது. இப்படி நன்றி சொல்றதுனால அது அவைகள் வந்து நமக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் மந்திரங்கள் சொல்லும் பொழுது திருமூலர், சிவவாக்கியனார், அருணகிரி இவருடைய மந்திரங்களை நாம் தினமும் ஜெயிப்பதன் காரணமாக இவர்கள் இறைவனுடைய அருள் பெற்றவர்கள், பரிபூர்ண நூறு சதவீத இறைவனுடைய அருள் பெற்ற இவர்களுடைய படைப்புகளை நாம் நினைவு கூர்ந்து படிக்கும் பொழுது இறைவனுடைய திருவருள் நமக்கு வந்து சேரும். ஒரு பாடல்ல கூட வரும், குயிலினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருள் அன்றோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அவர்களுடைய இவர்கள் படைப்புகளை நாம் திரும்ப திரும்ப நம்ம படிக்கும் பொழுது சிவவாக்கியனாரனுடைய வாசகம், திருமூலர், அருணகிரிநாதர், திரு சிவபுராணம் இதெல்லாம் படிக்கும் பொழுது மாணிக்க வாசகரது அற்புதமான சிவபுராணம், அச்சோ பதிப்பகம் இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில உயிரோட்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம், நம்முடைய கர்மாக்களை களையக்கூடிய விஷயம். இந்த புண்ணியம் ஈரேழு பதினாலு ஜென்மத்திற்கும் நம்ம தொடர்ந்து வரக்கூடிய புண்ணியம். பிறகு கஷ்டப்படக்கூடிய குடும்பங்களுக்கு உதவி செய்கிறது, யாரையும் இகழாமல் இருப்பது, பிறர் மதத்தை அவதம் அவமதிக்காமல் இருக்கிறது, எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பது, ஆன்மீக இடங்களை பார்த்து தூய்மையுடன் இருப்பது, தன்னுடைய குறைகளை சரி செய்து கொள்வது, தவறாக போகும் ஒருவரை நல்வழிப்படுத்துவது, நல்ல எண்ணங்களுடன் பிரார்த்தனை செய்வது, பழைய கோயில்களுக்கு பூஜைகளுக்காக உதவி செய்வது, வீட்டை தேடி வரக்கூடிய யாசகர்களுக்கு உதவி செய்வது, பிறருக்காக நம்மளுடைய நேரத்தை ஒதுக்குவது, இயற்கையை காப்பாற்றுவது, வாழ்நாள் முழுதும் நல்ல மனசாட்சி கொண்டு வாழ்வது, இவைகள் இந்த புண்ணியங்கள் எல்லாம் ஒரு மனிதனை தன் உள்ளார்ந்த ஆத்ம எண்ணத்தில் நாம் இந்த புண்ணியங்கள் எல்லாம் செய்தால் கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். நிச்சயமாக நூறு சதவீதம் கடவுளுடைய தன்மைகள் கொண்ட விஷயங்கள், நல்லதை செய்தால் நல்லதே விளையும், நன்மை செய்தால் நன்மையே விளையும் அப்படின்றத நான் வந்து மூணாவது வகுப்புல படித்த ஒரு பாடல் கூட ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு கருங்குருவி எருமையின் மேலே உட்கார்ந்து கொண்டது பார், ஓஹோ எருமை உன்னை விட நானே உயரம் என்றது பார், திரும்பும் முன்னே சிறுவன் ஒருவன் சென்று பிடித்தான் பார், சிக்கிய குருவி படபடவென்று சிறகை அடித்தது பார், அவரவரிடத்தில் அவரவர் இருந்தால் அபாயம் ஒன்றுமில்லை, அடுத்தவர் முதுகில் ஏற நினைத்தால் அதனால் வரும் தொல்லைன்ட்டு யாரோ ஒரு புலவர் எழுதின பாடு இன்னைக்கு கூட ஞாபகத்து இருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு நான் மூணாம் வகுப்புல படித்த பாடல் கூட இந்த ஞாபகத்துக்கு இருக்கு. இப்படி நம்முடைய கருணையும் அன்பையும் நம்முடைய உள்ளத்தில் நிரப்பி வைத்திருந்தால் நம்முடைய வாழ்க்கையும் ஆனந்தமாக இருக்கும். மகிழ்வித்து மகிழ் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. இனியன சொல்லும் இனியன செயலும் மனிதனை புனிதமாக்கிவிடும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து உலகெங்குமாய் நின்றாய், அனைத்தையும் நீங்கி நிற்பாளே நெஞ்சுள்ளே, ஒன்றாது நின்று புரிகின்றவாறு இப்பொருள் அறிவார், அன்றால் இனி துள்கின்ற பெம்மானம் என் ஐயனும். ஓம் நமச்சிவாய்.